லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
Anbumani-யை நெருங்கும் CBI வழக்கு. நோ சாய்ஸ் Premalatha Vijayakanth. EPSக்கு அல்வா. அதிமுக மாவட்ட செயலாளர் ஸ்கெட்ச். 5 தொகுதி கனவில் OPS TTV. Parliament election round up. பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்கிற முடிவை எடப்பாடி எடுத்ததற்கு காரணம் 2026 சட்டமன்ற தேர்தலும் OPS சசிகலாவை கட்சிக்குள் சேர்க்க வேண்டும் என்ற பாஜகவின் நிபந்தனையும் அதிமுகவின் மீதான பாஜக தலைவரின் நாகரிகமற்ற விமர்சனமும் தான். இந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படியாவது 10 பாராளுமன்ற தொகுதிகளை வென்றுவிட்டால் தனது முடிவு சரி என கட்சியும் மக்களும் ஒத்துக்கொள்வார்கள் என்பதுதான் எடப்பாடியின் கணக்கு. ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு அதிமுக வேட்பாளர் 20-30 கோடி செலவு செய்ய வேண்டும். அதற்கு சமமாக கோடிகளை இறக்குவதற்கு அதிமுக தலைமை தயாராக இருக்க வேண்டும் என ஒரு பெரிய தொகையை எடப்பாடி ஒதுக்கி வைத்திருக்கிறார். அவரது கூட்டணி கணக்கில் திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாமக, தேமுதிக ஆகியவை அதிமுக கூட்டணியில் இடம்பெறும் என்பதுதான். பாமகவுடனும் தேமுதிகவுடனும் அமைச்சர் CV சண்முகமும் KP முனுசாமியும் முதற்கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தினார்கள். அவர்களிடம் பாமக எந்த பதிலும் சொல்லவில்லை. அதிமுக தலைமை கழகத்தில் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த முன்னாள் மூத்த அமைச்சர்கள் அடங்கிய குழுவை உட்கார வைத்து பேச்சுவார்த்தைக்கு பாமகவும் தேமுதிகவும் வரும் என எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அந்த கூட்டத்துக்கு செங்கோட்டையன் தனது பேத்திக்கு காதுகுத்து என வர மறுத்துவிட்டார். KP Anbazhagan வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு நடந்ததால் அவரும் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. CV சண்முகமும் KP முனுசாமியும் தொடர்ந்து ராமதாசுக்கும் பிரேமலதாவுக்கும் போன் போட்டு பார்த்தார்கள். அவர்கள் போனை எடுக்கவே இல்லை. இந்த நிலையில்தான் விடாப்பிடியாக முயற்சி செய்து ராமதாஸை சந்தித்து பேசியுள்ளார் CV Shanmugam. PMK வட்டாரத்தில் என்ன நடக்கிறது என கேட்டபோது, நாங்கள் எந்த கூட்டணிக்கு போகிறோம் என இன்னமும் முடிவு செய்யவில்லை. திமுக, அதிமுக, பாஜக ஆகிய 3 கூட்டணிகளிடமும் நாங்கள் பேசி வருகிறோம். எங்களது பொதுக்குழுவில் கூட்டணி குறித்து முடிவு செய்யும் அதிகாரத்தை டாக்டர் ராமதாசுக்கு வழங்குவோம். அதன் பிறகுதான் பேச்சுவார்த்தை என்றார்கள். பாமகவை பொறுத்தவரை அன்புமணிக்கு எதிராக ஒரு மெடிக்கல் கல்லூரி வழக்கு CBI வசம் இருக்கிறது. அத்துடன் அதிகபட்சமாக 7 பாராளுமன்ற தொகுதிகளை பாமகவுக்கு தர பாஜக முன் வந்துள்ளது.
மொத்தம் 23 தொகுதிகளில் போட்டியிடும் பாஜக அதில் 16 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குகிறது. அதில் பெரிய பார்ட்னர் பாமக தான். தேர்தல் செலவு, கட்சிக்கு நிதி என பாஜக வாரி வழங்குகிறது. எனவே அடுத்த ஆட்சியில் அமரப்போகும் கட்சி என்கிற இமேஜுள்ள பாஜகவுடன் கூட்டணி சேர்வதுதான் சிறந்தது என்கிற யோசனை பாமக வட்டாரங்களில் வலுப்பெற்று வருகிறது. தேமுதிகவை பொறுத்தவரை கேப்டனுக்கு பத்மபூஷன் விருதை மத்திய அரசு வழங்கியது. கேப்டனின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து மோடி ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டது பிரேமலதாவுக்கு நெகிழ்ச்சியை தந்தது. எடப்பாடி தரப்பிலிருந்து கூட்டணிக்கு வாருங்கள் என அழைக்கிறார்கள். ஆனால் தேமுதிகவை பொறுத்தவரை நோ சாய்ஸ், பாஜகவுடன் தான் கூட்டணி என வலுவாகவே பேசி வருகிறார்கள். பாஜக கூட்டணியை பொறுத்தவரை டிடிவி, ஓபிஎஸ் ஆளுக்கொரு தொகுதியிலும், பாஜக கோவை, நாகர்கோவில் மற்றும் கொங்கு மண்டலத்தில் ஒரு தொகுதி என 3 தொகுதிகளிலும் மொத்தம் 5 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என கணக்கு போடுகிறார்கள். எடப்பாடி கூட்டணிக்கு வரவில்லை என்றாலும் தென் மாவட்டங்களில் அதிமுகவின் வாக்கு வங்கியான முக்குலத்தோர் வாக்குகள் சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் கைகளில்தான் இருக்கிறது. தென் மாவட்டங்களில் அதிமுக பாஜக கூட்டணி என்பது கலையாமல் அப்படியே இருக்கிறது என கணக்கு போடுகிறது பாஜக. அதிமுகவில் இன்னொரு சிக்கல் எடப்பாடிக்கு பெரிய தலைவலியாக நீடிக்கிறது. 10 வருடங்களாக அதிமுகவில் மாவட்ட செயலாளர்களை எடப்பாடி மாற்றவில்லை. அவர்கள் குறுநில மன்னர்களாக திமுகவுடன் நல்ல புரிதலில் இருக்கிறார்கள். சென்னையில் RK நகரில் நடந்த எடப்பாடியின் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ராஜேஷுக்கு எதிராகவும் அமைச்சர் சேகர் பாபு வாழ்க எனவும் அதிமுகவினர் கோஷம் போட்டதை கேட்டு எடப்பாடியே அதிர்ந்து போயிருக்கிறார். சென்னையில் பூத் கமிட்டிகளை கூட அதிமுக மாவட்ட செயலாளர்கள் முழுமையாக அமைக்க முடியவில்லை. இப்படி தென் மாவட்டங்களில் அதிமுக ஓட்டுகள் சாதி அடிப்படையில் முழுமையாக பிரிவதும், வட மாவட்டங்களில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் திமுகவிடம் அடிபணிவதும் எடப்பாடிக்கு மிகப்பெரிய திருகுவலியை ஏற்படுத்தியுள்ளது. மீதமுள்ள கொங்கு பகுதியில் வேலுமணி போன்ற அதிமுக அமைச்சர்கள் எடப்பாடி போல் பாஜகவை பகைத்து கொள்ள தயாராக இல்லை. இப்படி தமிழ்நாடு முழுவதும் அதிமுக துண்டு துண்டாக உடைந்து சிதறியிருப்பதை சமன் செய்ய கூட்டணி கட்சிகள் தம்மிடம் வரும் என எதிர்பார்த்தார் எடப்பாடி. அவர்களும் வராததால் எப்படியாவது இந்த தேர்தலில் ஜெயித்தாக வேண்டும், இல்லை என்றால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் அதிமுகவில் ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும். பாஜகவால் அதிமுக மேலும் துண்டு துண்டாக உடையும். அந்த உடைப்பை பாஜக துணிந்து முன்னின்று நடத்தும் என்பது சுவற்றில் எழுதப்பட்ட எழுத்தாக தெளிவாக தெரிகிறது என்கிறார்கள் அதிமுகவினர். இதை சமாளிக்க வைட்டமின் பாவை இறக்கலாம் என்று திட்டமிட்டிருக்கிறார் எடப்பாடி.
வைட்டமின் பா இறக்கினாலும் அதை மாவட்ட செயலாளர்கள் கொள்ளையடித்து விடுவார்கள் என்கிற கதறல் அதிமுகவின் அடிப்படை தொண்டர்களிடம் கேட்கிறது. எதை தின்றால் பித்தம் தெளியும் என குழம்பிய எடப்பாடி CAA சட்டத்தை அதிமுக எதிர்க்கும் என விட்ட அறிக்கையை முஸ்லிம்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரே சுத்தமாக நம்பவில்லை. எடப்பாடியின் அந்த அறிக்கை பாஜக வட்டாரத்தை கடுமையான டென்ஷனுக்கு உள்ளாக்கியுள்ளது. தேர்தலுக்கு முன்பே பாஜக தலைமை அதிமுக மீது வழக்குகள், கைது என பாயும் என்ற பயத்தில் பதை பதைத்து கிடக்கிறார்கள் அதிமுக தலைவர்கள் என்கிறார்கள் அக்கட்சியின் அடிப்படை தொண்டர்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.